Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு மாங்காய் ரெசிபி தான் பண்ண போகிறோம். ஒரே ஒரு மாங்காய் இருந்தால் போதும், டக்குன்னு இந்த ரெசிபி செஞ்சிடலாம். ஒரு டைம் செஞ்சுட்டா அடிக்கடி செய்வீங்க. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் மாங்காய் பச்சடி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நல்லா புளிப்பு, உரப்பு, இனிப்பெல்லாம் சேர்ந்து அட்டகாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு கிளிமூக்கு மாங்காய் எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்க்கலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கூட கொஞ்சமாக கறி லீவ்ஸ் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவை சேர்த்துக்கலாம். இப்போ மாங்காய் வந்து தோலோடு சேர்த்துக்கலாம், ஒரு பிரச்சனை இல்லை. எனக்கு கிளிமூக்கு மாங்காய்னால நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒருவேளை தோல் தடிமனான மாங்காய் நீங்கள் எடுத்திங்கன்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா நல்லா நம்ம குழைவாக தண்ணி ஊற்றி வேக தான் வைப்போம். அதனால் வெந்ததுக்கப்புறம் நல்லாவே சாஃப்டாயிரும். விருப்பமான சைஸ்க்கும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கிடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறேன். இதை வதக்கிக்கிட்டு இப்போ வந்து காரத்துக்கு வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கிடலாம். ஒரு அரை ஸ்பூன் நான் வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு நிமிஷம் நம்ம வதக்கிட்டு இனி வந்து நம்ம வேக வைக்கணும். வேக வைக்கிறதுக்கு இது நல்லா மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சோம் அப்படின்னா நல்லா சூப்பராக குழைவாக நமக்கு வந்து மாங்காய் ஈஸியாகவே வெந்துடும். இப்போ நல்லா சூப்பராக நமக்கு வெந்துட்டு நல்லா சாஃப்ட் ஆகிட்டு மாங்காவோட ஸ்கின் எல்லாமே. இப்போ ஒரு 1/4 கப் அளவுக்கு வெல்லம் இதனோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது வெல்லம்லாம் கரைஞ்சி அந்த மாங்காயோடு சேர்ந்து நல்லா நமக்கு கொதிக்கும் போது கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிரும். ஒரு 5 மினிட்ஸ் இருந்தாலே போதும். நல்லா சூப்பராக புளிப்பு, உப்பு, காரத்தோட அவ்வளோ அருமையாக அந்த மாங்காய் பச்சடி ரெடி ஆயிரும். ரைஸோடு வச்சு சாப்பிட்லாம். ஆனால் அதுக்கெலாம் அது வரைக்கும்லாம் இருக்காது. நம்ம சும்மாவே எடுத்து சாப்பிட்ருவோம். வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கும் இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த சம்மரில் செஞ்சு பாருங்கள்.